ஆலயங்கள்ல வழிபடணும்னு கூட சொல்லலை. நீங்க பெரிய மந்திரங்களை கேட்க வேண்டும் என்பது கூட கிடையாது. அப்படியே பணம் கொட்ட ஆரம்பிச்சிடும். கதையை கேட்டாலே, வாமனர் கதையை கேட்டா பணம் கொட்டும். ஓணம் என்பது அனைத்து உலகத்திற்கும் ஆன ஒரு பண்டிகை. மலையாளிகள் மட்டும் கொண்டாட வேண்டும் என்பது கிடையாது. செல்வம் என்று சொன்னால் அனைவருக்கும் தான் தேவைப்படுகிறது. யாரும் நல்லவர்களோ தீயவர்களோ கிடையாது. அந்தந்த சூழல் ஒருவரை சில நேரங்களில் நன்மையை பேச வைக்கிறது, சில நேரங்களில் தீமையை செய்ய வைக்கிறது. எந்த ஒரு கேரக்டரையும் நம்ம தப்பா சொல்லக்கூடாது. அடுத்தவங்களை தப்பா சொல்றது கூட பெரிய கர்மா. ஓம் கம் கணபதையே நமக என்று ஆரம்பிக்கின்றான் விநாயகன். எப்படி தெரியுங்களா? யார் கூப்பிட்டாலும் உடனே வந்து கிள்ளி தர மாட்டான், அள்ளி கொடுத்துடுவான்.
அள்ளி.
அப்படியே அந்த சடாரியை நம்ம தலையில வைக்கிறான் பாத்தீங்களா? அங்க வச்சு நாராயணா கோவிந்தா பெருமாளே காப்பாத்துப்பான்னு நீங்க மனசார நினைக்கிறீங்கல்ல, அந்த கணமே உங்க கர்மா சரியாயிடும். பெருமாளோட பாதத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி.
Rani Online நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க பவானி ஆனந்த் ஆன்மீக ஜோதிடர் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஓணம் பத்தி பேசுவோம். ஓணம் இது சொல்ற மெசேஜ் என்ன சார்?
அம்மா, திருவோணம் என்று சொன்னாலே நட்சத்திரங்களில் இரண்டு நட்சத்திரத்திற்குத்தான் திரு என்ற அடைமொழி உண்டு. முதலிலே ஓணம் என்பது அனைத்து உலகத்திற்கும் ஆன ஒரு பண்டிகை. மலையாளிகள் மட்டும் கொண்டாட வேண்டும் என்பது கிடையாது. செல்வம் என்று சொன்னால் அனைவருக்கும் தான் தேவைப்படுகிறது.
ஸோ செல்வம் பெருகும் பண்டிகை அப்படி சொல்லலாமா?
குரு செல்வம் பெருகும் பண்டிகை. அதாவது ஓணத்துல ஏதோ ஒரு வகையிலே நாம் வாமனரையும் மகாபலி சக்கரவர்த்தியும் மனதார நினைத்து விட்டால் உங்களுக்கு செல்வம் எங்கிருந்தோ பெருகத் துவங்கும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இது உண்மையும் கூட. நாம நீங்க போய் பார்த்தீங்கன்னா பல செல்வந்தர்கள் ஓணத்தை தவறாது கொண்டாடுவதை நான் பார்த்திருக்கிறேன். அது தமிழர்களாக இருக்கட்டும், தெலுங்கை சார்ந்த சகோதரர் சகோதரிகள் எங்க இருந்தாலும் சரி. வாமனர் என்று சொன்னார் ஒரு சிறு குழந்தை, கசியப்பர் அதிதிக்கு பிறந்த சிறு குழந்தை. அந்த சிறு குழந்தையை சற்று அவருக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிராச்சாரியார் என்பவர் குறைத்து மதிப்பிட்டு விட்டார் என்று சொல்லலாம். அந்த குழந்தை உலகையும் ஆண்டு விட்டது, ஆண்டு கொண்டிருக்கிறது. அப்போ இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது never underestimate your enemies என்பது. எதிரிகளை குறைத்து மதிப்பிடாது.
குறைத்து மதிப்பிடக்கூடாது.
இப்போ இந்த நாள்ல இப்போ இந்த 26ஆம் தேதி வருகிறது. 26/8/2025 நமக்கு 5/9/2025 வரை இந்த ஓணம் நாட்கள்.
ஓணம்.
இந்த திருவோணம் நாட்களிலே அவ்வப்போது வாமனரது கதையை கேட்டாலே போதும். நான் சொல்றது நீங்க பெருசா போய் ஆலயங்கள்ல வழிபடணும்னு கூட சொல்லலை, நீங்க பெரிய மந்திரங்களை கேட்க வேண்டும் என்பது கூட கிடையாது. இந்த கதையை கேட்டாலே போதும், உங்கள் ஜாதகத்திலே குரு சம்பந்தமான தோஷங்கள், குரு சம்பந்தமான தோஷம்னா சிலருக்கு வாழ்க்கையிலே அந்த நேரத்துல அவங்க அறிவு டக்குன்னு வேலை செய்யாது. ஒரு விஷயம் தெரிந்திருக்கும், எனினும் அந்த நேரத்துல ஏதோ ஒரு பதட்டத்தினால தவற விட்டுருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் 6, 8, 12 அப்படின்ற ரிலேஷன்ஷிப்ல இருக்கும். அதுக்கு சகட தோஷம் அப்படின்னு பேரு. சிலருக்கோ குரு ராகுவோடு சேர்ந்திருக்கும். இந்த குரு ராகுவோடு சேர்ந்திருந்தால் அது பல்வேறு சிக்கல்களை தந்துவிடும். குருக்கு 3 பார்வை உண்டு, 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வைன்னெல்லாம். மற்றொன்று, குரு ராகுவின் நட்சத்திரத்திலோ திருவாதிரை சதயம் அல்லது நமது திருவாதிரை சதயம் சுவாதியிலோ அல்லது ராகு குருவின் நட்சத்திரத்திலோ விசாகம் பூரட்டாதி அல்லது நமது புனர்பூசத்திலோ இருந்து விடலாம். இப்படிலாம் பல்வேறு வகை இருக்கு. தற்பொழுது குரு ராகுவை பார்த்து கொண்டிருக்கிறார் 9ஆம் பார்வையாக கோச்சாரத்திலே இன்னும் ஒரு வருஷத்துக்கு. இது போன்ற சூழ்நிலைகள்ல என்ன ஆகும், நமக்கு ஏதோ ஒரு கல்வியிலே ஒரு தடுமாற்றம், குழந்தைகளுக்கு கல்வியிலே தடுமாற்றம், பெற்றோருக்கோ பொருளிலே தேக்கம். பெரும் பணம் என்றால் குருதான் தர முடியும். ஜாதகத்துல பொருள், பணம், தங்கம் இதெல்லாம் நம்ம கேட்கிறோமோ, மஞ்சள் நிறம், ஆசிரியர், வடகிழக்கு பகுதி, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது குருதான். பிரகஸ்பதி என்று சொன்னால் அளவில் பெரியவர். இந்த குரு தசை ஒரு மனுஷனுக்கு வந்தா 16 வருஷம். இந்த குரு தசையிலே சிலரை மன்னனாகவும் ஆக்கும், மன்னனை நிலை தடுமாறவும் வைக்கும். வியாழக்கிழமையும் குருவிற்கு உரியதுதான். அதே போல வாமன மகரிஷி என்பவர் தச அவதாரங்களில் குருவை குறிப்பவர். இந்த குருவிற்கு உரிய இந்த கதையை கேட்டுவிட்டாலே போதும், வாழ்க்கையில எப்பேற்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும் என்று வாமன புராணம் மற்றும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியானவர் தனது ஜீவநாடி நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ வேந்தனது நாளிலே வேதனைகள் தீரக் காண்பர், வாமனனது நாமம் கேட்க வானளவு வளரக் காண்பர் என்று ஒரு கருத்தை சுகர் சொல்லுவார். வாமனனோட கதையை கேட்டுட்டீங்கன்னா வானத்த அளவுக்கு வாழ்க்கையில வளரலாம், வெளிநாட்டு யோகங்கள் சித்திக்கும், பெரும் கடன் எளிமையாக அடைய துவங்கும். இதெல்லாம் எல்லாருக்கும் தான் தேவை. ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெருகும். எல்லா நாளும் கேட்டாலும் நல்லதுன்னாலும் இந்த திருவோண நாட்கள் சொன்னேன் இல்லையா, இந்த நாட்கள்ல ஒரு சில நிமிடமாவது கேட்க வேண்டும். ஏனால் சிரவணம் கீர்த்தனம் என்பார்கள். காதால் கேட்பது என்பது மூன்றாம் இடம். அப்போ ஒரு காலகட்டத்திலே கசியப்ப மகரிஷி என்றும் அதிதி என்றும் தாய் தந்தையர்கள் இருந்தார்கள். பெரிய மகரிஷி கசியப்ப மகரிஷி. இந்த அதிதி என்று சொல்லக்கூடியவள் வருபவர்களுக்கெல்லாம் அன்னத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய கருணை மிகுந்த ஒரு தாய். திதி என்றால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு திதின்றோம். அதிதி என்றால் குறிப்பிட்ட நாள் நேரம் கிடையாது. யார் வந்தாலும் நம்ம குழந்தை வந்துட்டான்ப்பா, இவனுக்கு ஏதோ ஒரு நல்ல உணவை தர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் அனைவருக்கும் அன்னத்தை தந்த தாயின் பெயர் அதிதி. இந்த அதிதியின் காலத்திலே ஒரு நாள் சுக்கிராச்சாரியார் பார்க்கிறார். சுக்கிராச்சாரியார் சற்று விளையாட்டு குணம் அவரிடம் மிகுதி, அசுரத்தன்மையும் மிகுதி. அசுரத்தன்மை என்று சொன்னால் என்னடா இது அப்படின்னு தப்பா எடுத்துக்க கூடாது. அசுரத்தன்மை மிகுதியாக இருப்பவரிடம்தான் ஞானமும் ஒரு காலகட்டத்தில் எந்த குழந்தை சேட்டை பண்ணுதோ அந்த குழந்தை தான் வருங்காலத்துல பெரிய அளவுல மக்களுக்கு ஞானத்தை போதிக்கும். எனவே சுக்கிராச்சாரியாரும் அதை போலத்தான். அவர் என்ன செய்கிறார், இந்த அசுரர்களிலே ஒருவரை தனக்கு வலிமையாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். மகாபலி சக்கரவர்த்தி என்பவர் மிகவும் நல்லவர். அவரும் நெகட்டிவ் கேரக்டர்லாம் கிடையாது.
ம் ம்
நாம ஒண்ணு நினைக்கணும், யாரும் நல்லவர்களோ தீயவர்களோ கிடையாது. அந்தந்த சூழல் ஒருவரை சில நேரங்களில் நன்மையை பேச வைக்கிறது, சில நேரங்களில் தீமையை செய்ய வைக்கிறது. எந்த ஒரு கேரக்டரையும் நம்ம தப்பா சொல்லக்கூடாது. அடுத்தவங்களை தப்பா சொல்றது கூட பெரிய கர்மா. இப்போ இந்த மகாபலி சக்கரவர்த்தி என்ன செய்கிறார், உலகம் அனைத்தையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று சுக்கிராச்சாரியர் தன் குருநாதர் சொல்லிட்டாரேன்னு சொல்லி சில வழிபாடுகளை செய்கிறார். எப்பொழுதுமே நாம் ஒரு வழிபாட்டை செய்ய துவங்கினால் அதற்கு ஒரு நற்பலன் உண்டு. நாம தீயதை பேசினா நமக்கு சில தீய பலன்கள் உண்டு. அதையே நாம் நல்லதை பேசும்பொழுது நற்பலனும் உண்டு. அப்பொழுது இந்த மகாபலி சக்கரவர்த்தி சிறந்த மன்னர், சிறந்த ஆளுமை எல்லாமே உடையவர். அவர் எந்த விதத்திலையும் தவறு சொல்வதற்கான விஷயங்கள் கிடையாது.
கிடையாது.
எனினும் இந்திரனது நாற்காலி மீதும் ஆசைப்பட்டு விடுகிறார். உடனே இந்திரனது நாற்காலியையும் ஆசைப்பட்டதினாலே பல்வேறு வழிபாட்டு முறைகளை செய்கிறார், தான தர்மங்களை செய்கிறார். இதனால் இந்திரனது ஆட்சி சற்று தடுமாறி விடுகிறது.
அதிதி என்று சொல்லக்கூடிய அந்த அன்னை இந்திரனுக்கும் அவள் தாய், அவளது தோடுகளை காணாமல் சென்று விடுகிறது. நாம தான் சொல்வோமே, ஒரு சிலர் அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க கீழே இருக்கிறவங்களும் சில சமயம் தப்பு பண்ணிடலாம். மகாபலி தவறு செய்யவில்லை, எனினும் மகாபலிக்கு கீழே இருப்பவர்கள் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கலாம். அவள் சென்று வேண்டி வணங்குகிறாள். உடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் அதர்மம் என்று தலை தூக்க துவங்குகிறதோ ஏதோ ஒரு வகையிலே வந்து நான் உங்களுக்கு கை கொடுப்பேன் என்பதை மகாவிஷ்ணு நமக்கு அறிவுறுத்தக்கூடிய செயல். உடனே அன்னை மகாலட்சுமி கேட்கிறாள், பரந்தாமா வைகுந்தவாசா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா கோவிந்தா பத்மநாபா தாமோதரா, இதெல்லாம் கேட்டாலே புண்ணியம். பெருமாளோட பேரை கேட்குறீங்கன்னாலே அந்த மகாலட்சுமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சிட்டா, அதனாலதான் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்போ சொல்கிறாள், நானும் உன்னுடன் அவதாரம் எடுக்கிறேனே என்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், இந்த அவதாரத்துல நான் கையேந்த போகிறேன்.
ம்.
எல்லா நேரத்திலும் தரக்கூடிய பரந்தாமன் சில சமயங்களில் பணிவாக கையேந்த போகிறேன். மக்களுக்கு பணிவும் தேவை என்ற கனிவாக எடுத்துரைக்கப் போகிறேன். சிலர்லாம் நினைக்கிறான் கை கட்டி நிற்கிறது தப்புன்னு நினைக்கிறான். அப்படி கிடையாது. சூழல் வந்தால் இறைவன் கூட கைகட்டி நின்று பணிவாகத்தான் தீர்வை தருகிறார். அப்போ கேட்கிறா, பரந்தாமா என்ன சொல்கிறாய்? நீ என்னுள் ஸ்ரீவத்ச லட்சுமியாக இரு, நான் உன்னை மேலே ஒரு சிறு துணியை போட்டு மறைத்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மகாலட்சுமி இது மங்கள திவ்ய பிரகாசம் என்பது ஒரு இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அங்கே செல்வம் பெருகிவிடும், வளம் பெருகிவிடும். ஒன்றும் இல்லை, ஒரு 10 நாள் தினமும் நீங்களே ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லி பாருங்களேன், அங்க செல்வம் பெருகத் துவங்கும். ஒரு மகாலட்சுமியோடைய ஏதோ ஒரு அஷ்டகத்தையோ அஷ்டோத்திரத்தையோ கேட்டு பாருங்கள், செல்வம் பெருகத் துவங்கும். அப்போ மகாலட்சுமியே விரும்பக்கூடிய மகாவிஷ்ணு வாமனனாக வருகிறார் என்று சொன்னால் அவரிடம் இல்லாத செல்வமா, அவரிடம் இல்லாத தனமா? அப்போ மகாலட்சுமி சொல்கிறாள், சரி பரந்தாமா நீ சொல்லிவிட்டாய். அப்போ தன் பிள்ளை மகாபலி சக்கரவர்த்தியும் எதிரி கிடையாது, அவனுக்கு ஒரு ஞானத்தை வழங்க வேண்டும், நீங்க ஏழை எளியவராக நெடியுங்கள் என்று அனுமதி தந்து விட்டார்.
ம்.
கஷ்யப்ப மகரிஷிக்கும் அதிதி அன்னைக்கும் ஒரு குழந்தை தோன்றுகிறது. குழந்தை முகத்திலே திவ்ய மங்கள பிரகாசம் என்று சொல்லுவார்களே, அப்பேற்பட்ட ஒரு பொன்னொழி, சிறிய வடிவம். எப்பொழுதும் சொல்லுவார்கள், மூர்த்தி சிறிதெனினும் கீர்த்தி பெரிதென்பார்கள்.
தெரியுது. ம்.
அதுபோல ஒரு திவ்ய காந்தம். நெற்றியிலோ அங்கே திருமண் திருநா அப்படியே ஜொலிக்குது, இடுப்பிலோ ஒரு சாதாரண துண்டு, ஆனால் முகத்தில் இருக்கக்கூடிய பிரகாசம், ஞானம் என்பது எல்லாவற்றையும் கடந்தது. அது சிறியதாக இருந்தாலும் அது பெரிய செயல்களை சாதித்துவிடும். உடனே கேட்கிறா அதிதியும் நமது கஷ்யப்பரும், கண்ணே எவ்வாறு இதை சாதிக்கப் போகிறாய் என்று. வாமனர் சொல்கிறார், வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகனை வணங்கி இந்த வலிமையை பெறுவேன் என்கிறார். இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது வரைக்கும் எல்லாரும் வாமனனோட கதையை சொல்லியிருப்பாங்க. வாமன மகரிஷி சென்றார் யாசகம்னு. அதுக்கு முன்னாடி அவர் ஒரு செயலை செய்தார். எந்த ஒரு செயலை துவங்கும் முன்னரும் விநாயகரது அருள் தேவை.
விநாயகர்
உடனே கேட்டாங்க, நேரே செல்கிறேன், அங்கே வன்னி மரத்தடியிலே விநாயகர் இருக்கிறார். இப்பவும் கூட பாருங்களேன், உங்க ஊர்ல எங்கேயான வன்னி மரம் இருந்து அதுக்கு அடியில ஒரு விநாயகர் இருந்தார்னா அவரோட சக்தி வேற அளவு. விநாயகருக்கு வன்னி மர இலைகளால் அர்ச்சனை செய்தால் அது வேறு அளவு பெரும் புண்ணியத்தை தந்துவிடும். ஆனானப்பட்ட வாமனர் மகாவிஷ்ணு மூ உலகுக்கும் அதிபதியானவன் அந்த வைகுந்தவாசன் விநாயகனை வழிபடத் துவங்குகின்றான். ஓம் கம் கணபதையே நமக என்று ஆரம்பிக்கின்றான். விநாயகன் எப்படி தெரியுங்களா? யார் கூப்பிட்டாலும் உடனே வந்து கிள்ளித்தர மாட்டான், அள்ளி கொடுத்துடுவான்.
அள்ளி
என்னப்பா வேணும்? ஐயா நான் செல்கின்றேன், எனக்கு என் காரியம் சித்தி அடைய வேண்டும் என்றான். அப்படியே ஆகுக என்றார். அன்னை தாராவை வழிபடுகின்றார். வாமனர் என்று எப்பொழுது வழிபட்டாலும் அன்னை தாராவையும் வழிபட வேண்டும். அப்போ ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா என்ற ஒரு மந்திரத்தை அடிக்கடி சொல்வேன் நான், தாரா மந்திரத்தை. அப்போ தாரா என்று சொன்னாலே அவள் எல்லாருக்கும் சமணர்கள், நாம புத்தர்கள் எல்லாரும் வழிபடக்கூடிய பராசக்தி அவர். தாராவை வழிபடுகிறார். அவருக்கு தேவையான சித்தி கிடைத்து விடுகிறது, ஒரு வசீகரம் கிடைத்து விடுகிறது. உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்பட வேண்டும். ஒரு கடையில ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னு சொன்னா கூட அங்கே ஒரு வசீகரம் வர வேண்டும். அந்த வசீகர சக்தி அதிகமாகி விடுகிறது. யாரெல்லாம் விநாயகனை வழிபடுகிறார்களோ, அன்னை தாராவை வழிபடுகிறார்களோ, அவர்களிடம் ஒரு அதிசயமான வசீகரிக்கும் சக்தி இருக்கும். அந்த வசீகர சக்தி வந்ததும் செல்கின்றார். அங்கே மகாபலி சக்கரவர்த்தி 99 யாகங்களை முடிச்சிட்டான். 100வது யாகத்தை முடித்து விட்டால் மகாபலி சக்கரவர்த்தி அவர் நினைத்த இலக்கை அடைந்து விடுவார். எப்பவுமே 99 முடிச்சிட்டாலும் 100வதுல தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
சுக்ராச்சாரியார் சொல்கிறார், இதுவரை நீ சென்ற வேகம் வேறு, இனி விவேகம் வேண்டும். யாகம் செய்து கொண்டிருக்கிறாய், யாசகம் தரும் பொழுது கவனம் தேவை என்கிறார். மகாபலி சக்கரவர்த்தியோ மன்னனுக்கெல்லாம் மன்னன் சக்கரவர்த்தி, வா என்று வந்தவருக்கு வாரி வழங்கக்கூடியவர். அங்கே வாமனர் வருகிறார். ஐயா எனக்கு என்ன அப்படின்னார். 3 அடி மண்ணு தரியா அப்படின்னார். அவ்வளவுதானே. சுக்கிராச்சாரியார் வேண்டாம் என்றார். தண்ணீர் கமண்டலத்திலே தருக்குள்ள சுக்கிராச்சாரியார் வண்டாக சென்று அமர்ந்து விட்டார். எனினும் அந்த வண்டையும் இவர் ஒரு தர்பை புல்லை வெற்று குத்திட்டார். உடனே அங்கே அந்த கமண்டல நீரை வாங்கி கொள்கிறார். உடனே வாமனன் வளரத் துவங்குகிறான். வளர்ந்து முதல் அடி என்று சொல்லி விண்ணை எல்லாத்தையும் அளந்துட்டார்.
ம்.
இரண்டாவது அடிக்கே அங்க வேலை இல்லை. கடைசியில மகாபலி சக்கரவர்த்தி என் தலையில் வைத்து விடுங்கள் என்றான். எப்பவுமே இறைவன் கிட்ட சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பலருக்கும் நாம் ஏதோ ஒரு கோயிலுக்கு செல்கின்றோம், பெருமாளது திருப்பாதத்தை சடாரி என்று வைப்பார்கள். அதோட மகிமை என்ன அப்படின்னு தெரியறதில்லை. அந்த சடாரி என்பது பன்னீர் ஆழ்வார்களில் நம்மாழ்வாரை குறிப்பது. குருவின் தத்துவம். எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் ஒரு 3 நாளோ 9 நாளோ பெருமாள் கோயிலுக்கு போய் அம்மா மகாலட்சுமியை வணங்கிட்டு, பெருமாளை வணங்கிட்டு, கருடனை வணங்கி அப்படியே அந்த சடாரியை நம்ம தலையில வைக்கிறான் பார்த்தீங்களா? அங்க வச்சு நாராயணா கோவிந்தா பெருமாளே காப்பாத்துப்பான்னு நீங்க மனசார நினைக்கிறீங்கல்ல, அந்த கணமே உங்க கர்மா சரியாயிடும். பெருமாளோட பாதத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி. அப்போ ஜாதகத்திலேயே அந்த ராசி கட்டத்துல 12ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம். 12ஆம் இடம் என்பது காலை குறிக்கக்கூடியது, பாதத்தை குறிக்கக்கூடியது. பெருமாளின் பாதத்திலே மகாலட்சுமி அமர்ந்து கொண்டு அப்படியே பெருமாள் பாதத்தை பிடிக்கிறா. அந்த பாதம் உங்க தலை மேல உட்காந்துருச்சுன்னா மகாலட்சுமி வாரி வழங்க மாட்டாளா? சீதேவி பூதேவி என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த மங்கள மகாலட்சுமி நாராயணி வாழ்க்கையிலே செல்வத்தை வாரி வழங்கிடுவா. அப்போ என்னன்னா நீலாதேவி, ஆமா, அப்படியே பணம் கொட்ட ஆரம்பிச்சிடும். கதையை கேட்டாலே, வாமனர் கதையை கேட்டா பணம் கொட்டும்,
ஸோ இப்போ இந்த கதையை கேட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு செல்வ செழிப்பு உண்டு,
பெருக ஆரம்பிச்சிடும். அப்போ அவன் என்ன பண்ணா, பெரும் வாமனர் சொல்கிறார், இங்கே பார் மகாபலி, எனக்கு உன்னை அழிப்பது நோக்கம் கிடையாது. நீ இப்போ மீண்டும் பாதாள லோகத்துக்கு சென்று விடு. அது உன் பூமியோட சகல சௌபாகியங்களும் கொண்டது, எல்லா வசதிகளையும் கொண்டது. நம்ம படிக்கிறோம் இல்லையா, நாகலோகம், இந்திரலோகம், சந்திரலோகம்னு எதோ சொல்றோம்.
ம்.
பாதாள லோகம் நன்றாகவே இருக்கும், உனக்கு நீ அங்கே சென்று நன்றாக வாழ்.
உனக்கு நேரம் வரும்பொழுது இந்திர பதவியும் கிடைக்கும் என்கிறார். டிலேட் is not denied என்கிறார். அதாவது தாமதப்படுத்தப்படுகிறதே தவிர உனக்கு தடுக்கப்படவில்லை என்கிறார். ஆலயம் செல்கின்றோம், எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னு வேண்டுறோம். நாம் அந்த தடவை அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு தேடிட்டு இப்படி பார்க்குறோம், சாமி என்னை கைவிட்டுட்டியே அப்படின்றான். அப்படி கிடையாது, அதோட நல்ல வேலை உனக்கு காத்துட்டு இருக்கு. நீ திடீர்னு சொல்ல முடியாத பெரிய சினிமா டைரக்டர் ஆக, திடீர்னு சொல்ல முடியாத பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகி ஒரு 1000 பேருக்கு வேலை தரலாம், நமக்கு தெரியாது. டிலேட் is not denied. இறைவனை பொறுத்த மட்டும் தாமதப்படுத்தப்பட்டாலும் அது தடுக்கப்படுவது கிடையாது. எப்பொழுதெல்லாம் இறைவனது ஆலயத்தை மிதித்து விட்டாயோ, இறைவனது நாமத்தை நினைத்து விட்டாயோ, வாழ்க்கையிலே நன்மை நடந்தே தீரும். உடனே பார்க்கிறான், பரந்தாமா கோவிந்தா நாராயணா, எனக்கு திருவிக்கிரமனாக ஒரு காட்சியையும் தந்து விட்டாய். இந்த காட்சியை காண்றதுக்கே நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதை தவிர ஒரு வரத்தை வேற கொடுத்திருக்க, உனக்கு இந்திர பதவியும் தருகிறேன், பாதாள லோகத்தையும் ஆண்டுகொள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாய் அப்படின்னார். பெருமாள் சொன்னார், யாரையும் அழிப்பது என் கடமை, என் செயல் கிடையாது. காப்பாற்ற வேண்டும், உன்னை கரையேற்ற வேண்டும் என்றுதான் நான் காத்து கொண்டிருக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன்னு. பக்கத்துல மகாலட்சுமியும் புன்னகை செய்தார். அதே மகாபலி சக்கரவர்த்தி வரத்தை கேட்டான், ஐயா எனக்கு ஒரு ஆசை. என்ன? நான் இந்த திருவோணம் இந்த நிகழ்வு நடந்த நாட்களிலே நான் வெளியிலே வருகிறேன், என் மக்களுக்கு வாரி வழங்க வேண்டும், என்னை நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் மங்களத்தை செய்ய வேண்டும்னா. பெருமாள் சொன்னார், இதோட ஒரு நல்ல வரம் வேணுமா? என்னுடைய மக்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிற செல்வம்
ஸோ கீழே அந்த இந்த லோகத்துல இருந்து பாதாள லோகத்துல இருந்து இந்த நாட்கள்ல அவர் வெளியே வந்து மக்களுக்கு நன்மை செய்ய வர்றாரு.
நன்மை செய்ய வருகிறார். இது போன்ற நாட்களிலே சுகபிரம்ம மகர்ஷி அருளிய ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கலாம். பெருமாளது கதைகளையும் மகாலட்சுமியரும் அருள் திருவிளையாடல்களையும் கேட்கலாம். மனதார அவர்களை நினைத்துவிட்டு மகாபலி சக்கரவர்த்தியே எங்களுக்கு நன்மையை தா என்று சொல்லலாம். இது போன்ற நாட்களிலே வாமனரது கதையை கேட்டால் நாகதோஷங்கள் ஆதிசேஷனது அருளால் நீங்கும். எப்பேற்பட்ட பித்ருதோஷமானாலும் கருடன் அருளால் நீங்கும். எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தாலும் இந்த நாட்களிலே ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சரத்தை சொல்லி நாம் பெருமாளை வணங்கிவிட்டால் மகாலட்சுமியானவள் திருமகள் நமக்கு பெரும் செல்வத்தை தந்து விடுவாள். திருவோணம் என்று சொன்னாலே அந்த நாட்களிலே பெருமாளை வழிபட்டால், தாயார் மகாலட்சுமியை வழிபட்டால் தேவைக்கும் அதிகமான செல்வத்தை அள்ளி தந்து விடுவாள். சில பேர் இருக்கும் படிப்புக்குன்னு சில பண்டிகைகள் இருக்கும், சிலது ஆரோக்கியத்துக்குன்னு இருக்கும். திருவோணம்னா தெரிஞ்சுக்கோங்க, பணம் பெருக வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே அந்த நாட்களிலே பெருமாளது கதைகளை கேட்க துவங்குங்கள். வாழ்க்கையில் செல்வம் கட்டாயம் பெறும்.
நன்றி ஐயா.